திருச்சிற்றம்பலம். வீராஞ்சேரி கிராமத்தில் பன்னெடுங்காலமாக அரச மரத்தடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு அன்னபூரணி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோயில் அஷ்டபந்தன திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நாளை காலை சரியாக 9 மணி முதல் 10:30 மணிக்குள் நடைபெற இருப்பதால் ஆன்மீக மெய்யன்பர்களும் அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெற்றுய்ய வேண்டுகிறோம். தமிழக வரலாற்றில், குறிப்பாக சோழ வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு சிறப்பு திருப்புறம்பய போர். சோழ சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய இராஜராஜ சோழனின் தாத்தாவாகிய விஜயாலய சோழனால் வழிபடப்பட்ட ஆலயத்தை புதுப்பிக்கப்பட்டு நாளை குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.